ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்றைய தினம் சிவ ஆலயங்கள் தோறும் அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அடியாருக்கு அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று ஆன்றோர்கள் வாக்கு. அதன்படி தில்லையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் தினம்தோறுமாக நடைபெறும். அதுபோல் ஆகமத்தில் கூறியபடியாக ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒவ்வொரு மாதத்திற்கும் வரக்கூடிய பருவத்திற்கும் ஒவ்வொரு விதமான அபிஷேகங்கள் சிறப்பாக ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில ஐப்பசி மாதத்தினுடைய பருவம் பௌர்ணமி அன்று சிறப்பான முறையில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகத்தை பற்றி சொல்லியிருக்கக்கூடியது. அந்த வகையில் இந்த வருடம் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. சிவாலயங்கள் தோறும் சிறப்பான நடைபெறக்கூடிய இந்த அன்னாபிஷேகத்திலே நாம் கலந்து கொள்வதனாலோ அதை நாம் தரிசனம் செய்வதனாலோ நமது கர்ம வினை தோஷங்கள் அனைத்துமாக விலகுகின்றது. மேலும் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா என்று சொன்னபடியாக தோஷங்கள், கர்மா தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி அடைகிறது. அது மட்டுமல்லாமல் முக்கியமாக சொல்ல வேண்டுமேயானால் விவசாயம் செழுமையாக இருப்பதற்கும் அந்த விவசாயத்திலே நல்ல தானிய விளைச்சல்கள் ஏற்படுவதற்கும் இதை நாம் தரிசனம் செய்வதனாலே நமக்கு கிடைக்கின்றது. அன்னாபிஷேகம் செய்து அந்த அன்னத்தையும் அதிலே பயன்படுத்திய பழங்கள், காய்கறிகள் அனைத்தையுமாக அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருக்குளத்திலே எடுத்து சென்று கரைப்பார்கள். எதற்காக அப்படி அப்படின்னா, இறைவனுடைய பிரசாதத்தை முக்கியமாக நாம் வந்து எல்லோரும் நாம் வந்து அதை புசித்திருப்போம். ஆனால் நீரில் வாழக்கூடிய ஜந்துக்கள் அந்த பிரசாதத்தை புசிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் வந்து ஒரு மாடுக்கு கொடுத்திருப்போம், வேற விலங்குகளுக்கு கொடுத்திருப்போம், நாம் புசித்திருப்போம், காக்கைக்கெல்லாம் வைத்திருப்போம். ஆனால் நம்ம என்னைக்காவது நம்ம தண்ணீரில் கரைத்திருக்கோமானா இருக்காது. ஆனால் அன்றைய தினம் என்ன செய்வார்கள் என்றால், தண்ணீரில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் இறைவனினுடைய பிரசாதம் சென்று அடைய வேண்டும் என்றிருப்பதற்காகத்தான் தீர்த்தத்திலே எடுத்து சென்று அந்த அன்னத்தை அணை கரைப்பார்கள். அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா சந்திரனுடைய முழுமையான ஒளி நமது பூமிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது மட்டுமல்ல, சூரிய பகவான் துலா ராசியிலே செல்லக்கூடிய நாள். துலாவிலே சூரியன் செல்லக்கூடிய காலம் அப்படிங்கிறது சூரியனுக்கு நீச்சம் அப்படின்னு பேர். சூரிய பகவான் சித்திரை மாசம் மேஷ ராசியிலே அவர் உச்சமடைவார். ஐப்பசி மாதத்திலே துலா ராசியிலே அவர் வந்து நீச்சமடைவார். சூரிய பகவான் நீச்ச காலத்திலே இதுபோல சந்திரன் அவருக்கு ஏழாவது வீட்டிலே இருந்து அது பௌர்ணமியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளிலே இது மாதிரியான விஷயங்களை நாம் செய்வதனாலே நமக்கு சூரிய சந்திரனுடைய அனுகிரகம் நமக்கு நல்லபடியாக கிடைக்கின்றது. நவகிரக தோஷங்கள் விலகுகிறது. பொதுவாகவே ஒவ்வொரு அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளிலும் இவ்வாறான கிரக அமைப்பு தான் இருக்கும். துலாவிலே சூரியனும் அதற்கு நேர் எதில் சப்தமஸ்தானத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய காலத்திலே தான் அந்த அன்னாபிஷேகம் சிவங்கா சிவாலயங்கள் தோறும் நடைபெறும். இது மாதிரியான விஷயங்களை நாம் தரிசனம் செய்வதனாலே இகபர சௌபாகியங்கள் ஏற்படுகிறது. உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள் அனைத்தும் நிவர்த்தி அடைந்து சத்தான உணவுப் பொருட்களை நாம் உட்கொள்ளுவதற்கு இறைவனை இது போல தரிசனம் செய்வதனாலே நமக்கு பாக்கியம் கிடைக்கிறது. அனைத்து விதமான வளங்களையும் நமக்கு வழங்கக்கூடிய இந்த பெரிய வைபவத்திலே எல்லோருமாக சிவாலயத்திலே சென்று அதை தரிசனம் செய்து இன்புற்று இருப்போம்.